ஹாய், வணக்கம் நண்பர்களே, வணக்கம். உங்கள் நண்பன் செந்தில் சிவகுமார் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் அம்பாசமுத்திரம் வந்திருக்கோம். கவின்ஸ் கம்ப்யூட்டர் அங்கே வந்திருக்கோம். அம்பாசமுத்திரம் பகுதியில் நீண்ட காலமாக இந்த கவின்ஸ் கம்ப்யூட்டர் ஸ்பேர் பார்ட்ஸ் கடை இயங்கிக்கிட்டு இருக்கு. அற்புதமாக என்னோடய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே இப்போ கொஞ்சம் நல்லா நீட் பண்ணி விரிவுபடுத்தியிருக்காங்க. இந்த ஓனர் இருக்கார். தம்பி வணக்கம், நல்லா இருக்கீங்களா? கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகள் பந்தம் தம்பி நானும் இந்த கம்ப்யூட்டர் மூலமாக ஒன்று சேர்ந்தவங்க. என்னென்ன ஒர்க் பண்ணுறீங்க தம்பி சர்வீஸ் ஒர்க்கில்?
Computer sales, service, printer service, printer sales, laptop, C C T V
சரி சரி, laptop, சரி. எல்லாம் புதுசும் வாங்கலாமா உங்ககிட்ட?
எல்லாமே புதுசு தான், பழசு கிடையாது.
சரி, சர்வீஸும் பண்ணுறீங்க.
ஆ,
சரி, வேறு பிரிண்டரு, இங்கு, அக்சசரிஸ் என்னென்ன உண்டுன்னு சொல்லுங்களேன், உங்களுக்கு தான் தெரியும்.
இங்கே எல்லாமே உண்டு. எப்சன், ஹெச்பி இங்கு, ஐஸு, எப்சன் இங்கு, கேனான் இங்கு, அடுத்தது டுவெல் ஏ கேட்ரேஜு, லேப்டாப் அக்சசரிஸு, அதுக்கப்புறம் மானிட்ரு, பிரிண்டர் எல்லாமே இருக்குது.
சரி, ரொம்ப அற்புதமான ஒரு இடத்துல இருக்குங்க. பரபரப்பான அம்பை நகரத்தினுடைய மைய பகுதியில் இருக்குது. அது தவிர சிசிடிவி கேமராக்களும் பண்ணி தர்றாங்க. சிசிடிவியில் எந்த மாதிரியெல்லாம் இருக்குது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது ஒய்ஃபை கேமரா,
ஆமா, அதான் எங்கெங்க முடியும்னு தெரியல.
இது இன்டோர் கேமரா, இது இன்டோர் கேமரா, இது அவுட்டோர் கேமரா.
கொடுத்தா கொடுக்கணும்.
அடுத்தது
அதுக்காக.
ஹிக்விஷன் கேமரா.
ம், சூப்பர். ஸ்டோரேஜ் எல்லாமே நீங்களே பண்ணி கொடுத்துட்றீங்க.
ஆ
வந்து ஃபிட் பண்ணுற வரைக்கும் உங்கள் வேலை தான்.
ஆமாம் ஆமாம்.
Good, super. இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர்லாம் இருக்கே, அதெல்லாம் என்ன என்ன விலையில இருக்குன்னு கொஞ்சம் ரேஞ்சு சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்குங்க.
ப்ளூடூத் ஸ்பீக்கர் கம்மியான பட்ஜெட்னா அறுநூத்தம்பது ரூபா வரும்.
கம்மி பட்ஜெட்டு அறநூற்றம்பதா?
அறுநூத்தம்பது ரூபா ப்ளூடூத் ஸ்பீக்கர். இதே நார்மல் ஸ்பீக்கர் அப்படின்னா ஒரு முந்நூறுரூவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓ சரி சரி. அது பார்ட்ஸ் பார்ட்ஸாக வாங்கி ஃபிட் பண்ணி அசம்பிள் பண்ணியெல்லாம் கொடுக்க முடியுமா உங்களால், எங்களுடைய யூசேஜுக்கு தகுந்த மாதிரி?
ஆ ஆ பண்ணி கொடுத்துருவோம்.
சரி, ரொம்ப நன்றி குமரேசன்.
Thanks.
உங்களுடைய கடை மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள்.